ஏன் சின்மகி மேடம் இல்லை பாடியிருக்காங்கள பாட்டு நல்லா பாடியிருந்தாங்க இந்த படத்தை டைரக்டர் யாருன்னு தெரிஞ்சுதான் பாடினாங்களா அதுவும் கேள்வி இருக்குல்ல தெரிஞ்சுமா உங்களுக்கு தெரியும் ஆமாம் சின்ன படங்கள் இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு படத்தை முடித்து ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது ஆகிறது பெரிய விஷயமா இருக்குது இந்த நேரத்தில் அந்த படத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி அந்த வியாபாரத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி அது ரொம்ப அர்த்தமாக இருக்கும் ஒரு பாடகி அப்படிங்கும்போது சுச்சுவேஷன் கேட்பாங்க இந்த சுச்சுவேஷன் மாட்டேன்னா ஓகே வரிகள் நல்லா இல்லை வார்த்தை நல்லா இல்லை அப்படின்னா படிக்காமல் தெரிஞ்சவங்கல்ல அவாய்ட் பண்ணிடலாம் இல்லை தெரியாமல் பாடிவிட்டேன் பொருள் தெரியாமல் படிட்டேன் அப்படின்னு சொல்லலாம் ஒரு படத்துக்கு கேப்டன் இயக்குனர் இந்த இயக்குனர் தெரியாமல் பாடிட்டேன் அப்படின்னா அந்த இயக்குனருக்கு எவ்வளோ அவமைப்படுத்துகிற மாதிரி எவ்வளோ மன உளைச்சி உண்டாகிருக்கும் இந்த இயக்கு தெரிஞ்சு நான் பாடியிருக்க மாட்டேன் அப்படின்னா ஒரு இயக்குனர் குறிப்பிட்டு நீங்கள் எப்படி தாக்க போச்சு இது வந்து மோகன்ஜிக்கு மட்டும் இல்லை தமிழத்தில் உள்ள ஒவ்வொரு இயக்குநருக்குமே அவமானது அது நீங்கள் எல்லாருக்குமே நீங்கள் அவமப்படுத்த மாறுத்தங்க நீங்கள் இந்த படத்தில் பாடினதுக்காக மன்னிப்பு கேட்கக்கூடாது இந்த இயக்குனர் தெரிஞ்சிருந்தால் பாடியிருப்போம்னு சொன்னீங்களே அதுக்கு மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்கணும் நீங்கள் ஈசாலாம் ஒருத்தர் நீமப்படுத்தி போயிட முடியாது ஒரு இயக்குனர் ஒரு படத்தை ஒருத்தனை கதையை சொல்லி ஒரு பிடிச்ச பிடிச்சி அதை முடிச்சு உயிர் போகுதுங்க இங்கே ஒரு ஒரு இயக்குநருக்கும் ஈஸியாக வந்து எப்படி ஒரு இயக்குநரை அவமப்படுத்தி ஜானகி மேடம் சுசிலா மேடத்துக்குள்ளே யாரும் ஒரு பிரியின்னு பாடங்கள் உருவாக முடியாதுங்க ஜானகிடம் எவ்வளோ எவ்வளோ ஒரு பாடக இவங்க நேற்று ராத்திரி எம்மா பாடினாங்க அது எத்தனை நாளில் அற்புத பாடம்லாம் பாடிருக்காங்க அந்த பாடம் பாடனால அவங்க என்ன சீப் ஆகி ஒரு குறிப்பிட்ட ஒரு இயக்குனரையோ தயாரிப்பாளரையோ சொல்லி அவமப்படுத்துறதுக்கு யாருங்க உரிமை இல்லை இந்த படத்துல பாட்டு நல்லா பாடியிருக்காங்க ரசிக்கிறோம் எங்கள் பாடுங்க பாடுங்க தொடர்ந்து பாடுங்க ஏற்கனவே உங்களுக்கு தடை தடைன்னே சொன்னீங்க இப்போ அது இது இல்லை இல்லை உங்கள் திறமை நெரிச்சு பாட்டு போங்க உங்களை சுச்சுவேஷன் கேளுங்க பாட்டில் பா ஒரு பாட்டை பல படித்து பாருங்க பிடிச்சிருந்தால் பாடுங்க இல்லைனா போங்க பாடி முடிச்சுட்டு சம்பளம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ் அவங்க வியாபார டயத்தில் போய் ஒரு படத்தை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க